கொண்டு வரேன்.
செப்பல் போட்டுட்டு வாடா.
அதில் கொட்டு, அதில் கொட்டு, அதில் கொட்டு. வாளியில், வாளியிலே கொட்டு.
இதில் தான் எங்கடா வாளியில கொட்டவா?
இந்த பாரு, இந்த சிந்தாத, கீழே சிந்தாத தம்பி. அதையும் போடு.
ஒத்த கையில தானே போடுறேன்.
சரி, அதையும் பெரக்கி போடு பாப்பா. ம், கொண்டு போய் வை. இப்படி வேஸ்ட் ஆகிறதெல்லாம் பசுமாட்டுக்கு வச்சாதான்.
நல்லா போடுங்க.
இதையும் சேர்த்து
எல்லாத்தையும் அள்ளி போடு. என்ன பவனி, எடு தாமினி, எடு தாமினி.
இல்லை
வாளியை தான் எடு.
வேணாம், ஆமாம்மா, அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
இரு இரு, என்ன எடுக்கக்கூடாது? பசுமாட்டுக்கு வை.
அதை இடத்துக்கு பசுமாட்டுக்கு வைங்க.
ம்,
இல்லை, அதாவே வந்து சாப்பிட்டுக்கோ.
ஒரே அது ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கு. கொண்டு கொடுத்தா படுத்துக்கிட்டே சாப்பிடுது. சாப்பிட்றா பாரு, எவ்வளோ படுத்துக்கிட்டே சாப்பிடுது பாரு. நீ வேஸ்ட் ஆகிறதெல்லாம் கொண்டு வந்து நீ கீழே கொட்டாமல் அதுகிட்ட கொடுத்தீங்கன்னா அது பாட்டு சாப்பிட்டுக்கிறோம். அது சக்கையை அதுக்கிட்ட போட்டுற வேண்டியது. இரு இரு, எந்திரிச்சிரும்.
ஏன்
நம்மளை எழுப்புறாங்கன்னு நினைக்கும்ல, கொம்பை பிடிச்சேன்னா எந்திரிக்கும்ல. நீ டெய்லி நீ சாதம் வடிக்கிற கஞ்சியெல்லாம் கொண்டாந்து வைடா, சரியா? கொண்டு வந்து கொஞ்ச நேரம் ஊற்றிட்டு போகணும், அதுதான் வேலை.
அம்மா போய் கை கழுவிட்டு வாங்க.
சரி, தண்ணி மட்டும்.
இதில் தான் எல்லாமே என்ன
இப்போ தேவையில்ல, சந்தோஷமாக சாப்பிடுது. நீ குப்பையில் கொட்டினேன்னா வேஸ்ட்டாக தான் போகும். அது வயிற்றையாவது நிரப்பிக்கும்ல, சரியா? இந்த வேலையை தினம் நீ தான் பண்ணணும், ஓகே? நீ காய் நறுக்கிற இல்லை, அந்த காயெல்லாம் நறுக்கிற வேஸ்டேஜ் தான் கீழே போட போகிறேன்.
டெய்லியும் தான் பண்ணி
காசே இல்லை. வேறு இப்போ தொட்டோன்னே எந்திரிக்கும் பாரு. பயப்படாது, தொட்டால் பயப்படவே பயப்படக்கூடாது. ஒன்றுமே செய்யாது பாப்பா. தொடமாட்டியா?
தரமாட்டேன், பயமா இருக்கு.
இங்கே வா, என் கையை, உன் கையை கொண்டா.
வேணாம்
பயப்படாதடி.
வேணாம்,
இங்கே பாரு, நான் கொம்பை கூட தொடுவேன். கப்பே
அதுக்காண்டி தான் நான் தரதே இல்லை.
கொம்பை தொட்டா கோவம் வருது. சரி, அதுவா சாப்பிடும். சரி போகலாமா?
கை கழுவிட்டு வாங்க.
சரி வா.